அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் திருகோணமலைக்கு விஜயம். காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் சந்தித்தார். மித்தெனியவில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட 2 இளைஞர்களின் சடலங்கள் கண்டுபிடிப்பு. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 22 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. இஸ்ரேலுக்கு மீண்டும் செல்வதற்கு 213 இலங்கையர்கள் பதிவு செய்துள்ளதாக தெரிவிப்பு. நேட்டோ தலைவர்கள் இன்று நெதர்லாந்தின் ஹேக்கில் சந்திப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் இன்று காலை கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டார். நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு சந்திப்புகளில் பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் இன்று காலை திருகோணமலையில் அவர் சந்திப்பொன்றுக்காக சென்றபோது மனித உரிமை விடயங்களில் தமக்கு நீதி வழங்க வேண்டும் என கோரி வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஐநா மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வாரேன். மட்டக்களப்பில் சத்திரகுண்டான்ல இன அழிப்பு செய்யப்பட்ட இடத்துல வந்து எந்த வீட்டுல இருந்து 13 பேர் காணாம.
நாங்கள் 17 வருடமாய் எங்கள் உறவுகளை இழந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களுக்கு போராடி கொண்டே இருப்போம். எங்களோட நீதியை பெற்று தாருங்கள். நாங்கள் இவ்வளவு காலம் வச்சு எங்களோட உறவுகளை இழந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உதவியை பெற்று தாருங்கள்.
எங்களுக்குரிய உரிமைகளை கிடைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இன்றைக்கு ஒரு இது கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இதனிடையே செம்மணி மண்ணில் புதையுண்டவர்களுக்கு நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டம் மூன்றாவது நாளாக யாழ்ப்பாணம் செம்மணியில் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சந்தையில் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டக்கிடம் கையளிப்பதற்கான மகஜரில் கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று குறித்த மகஜரை ஆணையாளரிடம் கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மித்தனிய தோரக்குலையாய பகுதியில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட 2 இளைஞர்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் பஸ் ஓட்டுநர் எனவும் மற்றொருவர் அண்மையில் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். 25 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்ட இருவரை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கு அருகில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் கூறினர். 120 இலக்க வீதியில் பயணிக்கும் ஹொரணை, கொழும்பு மற்றும் கஸ்பேவ தனியார் போக்குவரத்து பஸ் ஊழியர்கள் இன்று பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். மில்லவ பகுதியில் இருந்து கொழும்பு வரையிலான வீதியில் மேலதிகமாக பஸ் ஒன்றை சேவையில் ஈடுபடுத்த அனுமதி வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து பொது முகாமையாளர் ஜெகத் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அதிகமான பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பஸ் உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக குறித்த அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது, செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
071 541 77 77 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
ஈரான் இஸ்ரேல் நெருக்கடிக்கு மத்தியில் மசகு எண்ணெய் விலை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நேற்று கருத்து வெளியிட்டார்.
අද මේ මැද පෙරදිග පවතින යුදමය තත්ත්වයත් එක්ක
மத்திய கிழக்கு நிலைமைகளுடன் மசகு எண்ணெய் விலை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகளவில் காணப்படுவதாக முழு உலகமும் நம்புகிறது. அவ்வாறான ஒரு காலப்பகுதியில் கூட மீள் புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கவில்லை. அரசாங்கத்துக்கு யுத்தத்தை நிறுத்த முடியாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தின் அடுத்த மாற்று நடவடிக்கை என்ன? புதிய சந்தைக்குள் பிரவேசிக்கப் போகின்றோமா?
அதேபோன்று உலகளாவிய மசகு எண்ணெய் விலை அதிகரிப்பினால் நமக்கு எவ்வாறான தாக்கம் ஏற்படும், மசகு எண்ணெய் விநியோகிக்கும் முறைமையை எவ்வாறு வலுப்படுத்துவது பார்க்கும்போது அரசாங்கத்துக்கு எவ்வித திட்டமும் இல்லை. ஜனாதிபதி ட்ரம்ப் இதற்கு கடிதம் ஒன்றை அனுப்பிவிட்டு பார்த்துக் கொண்டிருந்ததை போன்று பார்த்துக் கொண்டிருக்காமல் மாற்று வழிகளுக்கு, மாற்று சந்தை முறைகளுக்கு மாற வேண்டும். இதுவரையில் நாங்கள் மேற்கொண்டுள்ள பிராந்திய நாடுகளின் பிராந்திய ஒப்பந்தங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அதனூடாக இந்த சவாலான காலப்பகுதி எவ்வாறு கடந்து செல்வது என்பது பற்றி நீண்ட கலந்துரையாடல்களை முன்னெடுத்து தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
කොහොමද මේ අභියෝගාත්මක කාල සීමාව පන්නන්නේ කියලා ආණ්ඩුව මීට වඩා දීර්ඝ වශයෙන් සාකච්ඡා කරලා තීන්දුව తీරන ගන්න ඕනේ.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 22 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சிலரிடம் மோசமான முறையில் பகிர்வதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் அடங்கிய குழுவினரால் உலக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக பதிவாளர் MI Naufer தெரிவித்துள்ளார். அண்மையில் குறித்த பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சிலர் அதே பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவர்களினால் பகிர்வதைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்படும் நிலையில் பல்கலைக்கழக முகாமைத்துவத்தினால் உலக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அக்கரைப்பற்று போலீசாரும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் நாட்களில் அவர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் பகிர்வதைக்கு உள்ளான மாணவர்களின் நிலைமை தொடர்பில் தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அக்கரைப்பற்று போலீசார் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினர். பல்கலைக்கழக நிர்வாகத்தினால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பகிடிவதை சம்பவங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்காக செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவினால் 16 பேரை கொண்ட இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் பகிடிவதைகளை இதன் மூலம் ஒழிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர மாணவர்களுக்கு ஏனைய மாணவர்களினால் நிறுவன முகாமைத்துவத்தினால் அல்லது வேறு தரப்பினரின் மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான துன்புறுத்தல்கள் மற்றும் அந்த தரப்பினரால் பேராசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல்கள் ஆகியவற்றையும் தடுப்பது இந்த செயலணியின் நோக்கமாகும். விரைவில் இந்த செயலணியின் கீழ் பல்கலைக்கழக மட்டத்திலும் ஏனைய உயர்கல்வி நிறுவன மட்டத்திலும் பிரிவுகளை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரசு சேவைக்கு புதிதாக 30,000 பேரை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
இதன் அடிப்படையில் பொது நிர்வாகம், திட்டமிடல் உள்ளிட்ட அலுவலக பதவிகளுக்கு தகுதியுடையோர் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இதனைத் தவிர முகாமைத்துவ உதவியாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அரசு சேவையில் காணப்படும் பல்வேறு வெற்றிடங்களுக்காகவும் தகுதியுடையோர் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டி பரீட்சைகள் மூலம் இடம்பெறவுள்ளதாக துறைசார் அமைச்சர் குறிப்பிட்டார். சுமார் 7 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரே சந்தர்ப்பத்தில் அதிகளவானோர் அரசு சேவைக்கு புதிதாக இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.
எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத 11 உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர் நியமனங்கள் நிலுவையில் உள்ளதாக மேல் மாகாண ஆணையாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத 10 உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர் நியமனங்கள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக மேல் மாகாண ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். தவிசாளர்கள் நியமிக்கப்படவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஒத்திவைக்கப்பட்ட 3 உள்ளூராட்சி மன்றங்களும் அடங்குகின்றன. மேலும் நீதிமன்ற உத்தரவுகள் காரணமாக இடைநிறுத்தப்பட்ட பேருவளை நகரசபையின் தவிசாளர் தெரிவு விரைவில் நடத்தப்படவுள்ளது. எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மையில்லாத உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் பகிரங்க அல்லது ரகசிய வாக்கெடுப்பு மூலமாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பது சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றத்தின் பெரும்பான்மை உறுப்பினர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப தீர்மானிக்கப்பட வேண்டும் என உள்ளூராட்சி ஆணையாளர் தெரிவித்தார். நானாட்டான் பிரதேச சபையினை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது.
நானாட்டான் பிரதேச சபைக்கான
தவிசாளர் தெரிவுக்காக தேசிய மக்கள் சக்தியின் ஆண்டன் அன்ட்ரூ ராஜன் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆகியோர் முன்மொழியப்பட்டனர். இதன்போது சபையில் உள்ள 17 உறுப்பினர்களில் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்தார். ஏனைய 16 உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் 6 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்ட்ரூ ராஜன் 10 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஞானராஜ் சோசை போட்டியின்றி உபத்தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார்.
என்பதனை.
அமெரிக்க தாக்குதல்களினால் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகளுக்கு பெருமளவிலான சேதங்கள் ஏற்படவில்லை என அமெரிக்காவின் CBS செய்திச் சேவை தெரிவிக்கின்றது. அமெரிக்க புலனாய்வுத்துறையை மேற்கோள் காட்டி இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த குற்றச்சாட்டுக்களை அமெரிக்க வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் கரோலின் லெவிட் மறுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளையும் அவரது தீர்மானங்களையும் குறைமதிப்புக்கு உட்படுத்தும் வகையில் சிலர் பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்புவதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே ஈரானில் போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலிய ஈரானிய தலைவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தனது நாடு ஈரானுக்கு எதிராக செயற்பட்டு வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மக்களுக்கு வழங்கிய நேரடி தொலைக்காட்சி உரையில் கூறியுள்ளார். போரில் 3 ஈரானிய பாதுகாப்பு தலைவர்கள், அணு விஞ்ஞானிகள் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்பஹான், நட்டான்ஸ் மற்றும் அரக் ஆகிய இடங்களில் உள்ள அணுசக்தி நிலையங்களும் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் நண்பரான அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது நாட்டுக்கு ஆதரவாக நின்று பல வழிகளில் உதவியதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான போரின் முடிவை ஈரானிய மக்களை தீர்மானித்ததாக அவர் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான 12 நாட்கள் போரின் நிறைவில் ஈரானில் 606 பேரும் இஸ்ரேலில் 28 பேரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு மீண்டும் செல்வதற்கு 213 இலங்கையர்கள் பதிவு செய்துள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதரகம் தெரிவிக்கின்றது. மத்திய கிழக்கின் பதற்ற நிலைமை வழமைக்கு திரும்பியதும் அவர்களுக்கான அனுமதி வழங்கப்படும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கு திரும்பும் நோக்கத்துடன் 37 பேர் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். 8 பேர் ஏற்கனவே நாட்டை வந்தடைந்துள்ளதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். இன்று முதல் இஸ்ரேலின் நிலைமை பெரும்பாலும் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்கள் போராட்டக்கள முன்னணியினரால் கொழும்பில் எதிர்ப்பு நடவடிக்கையொன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மத்திய கிழக்கு நாடுகளின் யுத்த நடவடிக்கைகளில் அமெரிக்கா தலையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தவடகொடையில் முன்னெடுக்கப்பட்டது.
අධිරාජ්‍යවාදී ඇමරිකාව
வல்லரசு நாடான அமெரிக்காவின் தேவைக்காக மத்திய கிழக்கில் போர் நிலைமையை உருவாக்கியமையை எதிர்க்க வேண்டும். அமெரிக்கா ஜனநாயக நாமத்தை காட்டி உலகிற்கும் மத்திய கிழக்கிற்கும் மீதும் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். விசேடமாக இஸ்ரேல் அமெரிக்காவின் தேவைக்காக மத்திய கிழக்கில் நடத்துகின்ற போரை நிறுத்த வேண்டும்.
ඇමරිකාවේ උවමනාවට මැද පෙරදිග ඇතුලේ කරන යුද්ධය නතර කරන්න ඕන.
இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகின்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்பெடுத்து ஆடி வரும் பங்களாதேஷ் அணி சற்று முன்னர் வரை 4 விக்கெட்டுகளை இழந்து 58 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
கொழும்பு SSC மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்று வருகின்றது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் மற்றொரு போட்டியாக இந்த போட்டி இடம்பெறுகின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.